இதை புரிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொண்டு புத்தகங்களை படிக்க வேண்டியது. நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பவர்களை விட நல்ல புத்தகங்களை படித்து தன்னுடைய மனதை அலங்கரிக்கின்ற ஆசிரியர்களை இன்றைக்கு அடிப்படை தேவை என்று அடித்து சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, வெற்றியாளர்களை உருவாக்குவது மட்டும் உங்களுடைய வேலை அல்ல, பண்புள்ள பிள்ளைகளை உருவாக்குவது தான் உங்களுடைய வேலை. இங்க வந்து சயின்டிஸ்ட்லாம் உட்கார்ந்துருக்காங்க. குறி தவறாமல் இலக்கினை சென்று தாக்குகின்ற ஏவுகணைகளை உருவாக்குவதில் இந்திய மாணவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் வெற்றி அடைந்து விட்டோம். நெறி தவறாமல் வாழ்க்கையை வாழுகின்ற பிள்ளைகளை உருவாக்குவதில் இன்றைய ஆசிரியர் சமுதாயம், பெற்றோர்களும் வெற்றி அடைந்தோமா இல்லையா என்பதை உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகின்றேன். ஒவ்வொரு நாளும் இதயம் கணக்கிறது. பள்ளி மாணவிகள் 11ஆம் வகுப்பிலே பாஸ் பண்ணலங்கிறதுக்காக குடிச்சிட்டு ரோட்ல மயங்கி மாணவிகள் சீருடையோடு எங்கே போய் கொண்டிருக்கின்றோம் நாம்? எப்படிப்பட்ட நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் நாம்? சமுதாய வீதியிலே நீ கைவீசி நடக்கும் போது ஒருபோதும் நீ தனியாக நடப்பதாக ஒருபோதும் நினைத்து விடாதே. 5000 ஆண்டுகள் மரபார்ந்த இந்த இந்திய தேசத்தினுடைய பெருமையும் பல ஆயிரம் ஆண்டுகள் பெருமைக்கு சொந்தக்காரர்களான தமிழக மண்ணினுடைய பெருமையும் உங்களுடைய மூதாதையர்களினுடைய தியாகமும் பெற்றோர்களினுடைய உழைப்பும் ஒழுக்கமும் உங்களோடு சேர்ந்தே பயணிக்கின்றன. நீ ஒருத்தி மட்டுமல்ல, ஒருத்தன் மட்டுமல்ல. தயவு செய்து தவறான செயல்களிலே மாணவ பருவத்திலே ஈடுபடவே படாதீர்கள். உங்களை மட்டும் அது கெடுப்பதல்ல. உங்களுக்கு தெரியுமா, நான் உலகம் முழுவதும் சென்று உரையாற்றுகிறவன் என்று உதயகுமார் அவர்கள் சொன்னாரே, நான் பார்த்த உண்மை என்ன தெரியுமா? உலகத்திலேயே தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. யோசித்து பாருங்க, இங்க உட்கார்ந்துருக்கிறவங்கெல்லாம். அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும், எப்படி செய்யணும்? இந்த இடத்திலே இப்படி வந்து ப்ளூ அண்ட் ஒயிட் பியூட்டிஃபுல் சைட்னு ஒரு யூனிஃபார்ம் போட்டுட்டு உட்கார்ந்துருக்கீங்களே, இதுக்கு யார் காரணம்? கோடிக்கணக்கான இளைஞர்கள் பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் காலெடுத்து வைக்க முடியவில்லை. உங்களுடைய மதிப்பெண்களோ உங்களுடைய அறிவோ ஆற்றலோ அதெல்லாம் இரண்டாம் பட்சம். நீங்கள் இப்படி படிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னை விட திறமையான அறிவான எத்தனையோ பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திலே படிப்பதற்கு இந்தியாவிலே இன்றைக்கும் வாய்ப்பில்லை. ஆனால் நீங்கள் இங்கு வந்து அமர்ந்து என்னுடைய உரையெல்லாம் கேட்கின்றீர்கள் என்றால் யார் காரணம்? முதுகெலும்பொடிய பாடுபடுகின்ற தந்தையையும் முழு வயிறு காணாமல் உன்னை வளர்க்கின்ற தாயையும் நீ பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இன்று இந்த அரங்கத்திலே அமர்ந்திருக்கின்றாய். இதை மனதிலே பதிய வைத்துக் கொள். மதிப்பெண்களின் பின்னால் ஓடுகின்ற ஒரு கூட்டத்தை உருவாக்குவது மட்டும் ஆசிரியர்களுடைய அடிப்படை வேலை அல்ல. சிந்திக்க தெரிந்த தலைமுறையை உருவாக்குவதுதான் ஆசிரியனுடைய அடிப்படை வேலை. கல்வியை கற்றுக் கொடுப்பது மட்டும் ஆசிரியனுடைய அடிப்படை வேலை அல்ல. கல்வி கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உருவாக்குவதுதான் ஆசிரியனுடைய அடிப்படை வேலை. ஏன் தெரியுமா? The mind is not a vessel to be filled, it is a fire to be ignited. அத்துணை அற்புதமானது இந்த ஆசிரிய பணி.
இந்த இளம் பிள்ளைகள் கல்வியை முதுகிலே சுமக்கும் மூட்டையாக நினைத்து விடாமல் இதயத்திலே சுமக்கின்ற இனிமையாக மாற்ற வேண்டியது ஆசிரியர்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கிறது. இங்கே நிறைய முதியவர்கள் உட்காந்துருக்கீங்க. முதியவர்கள் நான் சொன்னேன்னா 50 வயசுக்கு மேலே உள்ளவங்க, எனக்கு பின்னாலேயும் முன்னாலேயும். இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது, இந்த சமுதாயத்தில் ஏற்படுகின்ற மாற்றத்தை கிராமப்புறத்தில் எந்த அளவிற்கு உணர்ந்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இது ஒரு அறிவார்ந்த சபை என்கின்ற காரணத்தினால் ஆசிரியர்களிடம் சொன்னால் அது மாணவர்களையும் சென்றடையும், இளைஞர்களையும் சென்றடையும். பெரியவர்கள் உங்களை போன்றவர்களை மாவட்ட கல்வி அலுவலரெல்லாம் வச்சுக்கிட்டு சொன்னால், தாளாளரெல்லாம் வச்சுக்கிட்டு சொன்னால் அது பல பேருக்கு சேருங்கிறதுனால இதை அந்த பதிவு. நண்பர்களே, முதுமை ஒரு வரமா சாபமாலாம் பட்டிமன்றம்லாம் நடத்துறதை கேட்டிருக்கோம். நான் ஒரு காவல்துறை அதிகாரியாக உங்களிடத்திலே பதிவு செய்கின்றேன். இந்தியா வேகமாக முதுமை அடைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். கூட்டு குடும்பம் என்ற ஒரு அற்புதமான சூழல் உருவாக்கி இருந்த காலகட்டத்திலே முதியவர்கள், இப்போ வரும்போது கூட பரமேஸ்வரன் சார் அதை ஞாபகப்படுத்தினார், அதனால இந்த பதிவு. அந்த கூட்டு குடும்பம் இருந்த காலகட்டத்திலே முதியவர்கள் அறிவு சுரங்கமாகவும் அனுபவத்தினுடைய அடையாளமாகவும் பாசத்தினுடைய நேசத்தினுடைய இருப்பிடமாகவும் பார்க்கப்பட்டார்கள் என்பது உண்மை. அது முதியவர்களினுடைய பொற்காலம். இன்றைய சூழ்நிலையிலே சுமை தாங்கிகளாக இருந்து குடும்பத்தை தாங்கிய முதியவர்களை சுமையாக பார்க்கின்ற சமுதாயம், இளைய சமுதாயம் தொடர்ந்து வளர ஆரம்பித்து விட்டது. இதை இளையவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், முதியவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் கூட அதை குறிப்பிட்டதை அவர் வைரமுத்து ஆறாம் விரலை எப்படி குறிப்பிட்டாருன்னு சொன்னார், நான் எப்படி குறிப்பிட்டேன்னு.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி.